Praise the Lord. நேற்று தினத்திலும் பரலோக அரசாங்கத்தை குறித்து பார்த்தோம். அந்த பரலோக அரசாங்கத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ராஜாவாக இருக்கிறார். அந்த பரலோக அரசாங்கத்திலிருந்து வானத்திலும் பூமியிலும் வான மண்டலங்களிலும் உள்ள சகல காரியங்களையும் செய்வதற்கு தூதர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காரியங்களை செய்வதற்கு பூமிக்கு வர வேண்டுமானால் பூமிக்கு வந்து, வானமண்டலத்தில் வர வேண்டுமானால் வானமண்டலத்தில் வந்து, அப்படியாய் தங்கள் தங்களுடைய காரியங்களை அவங்க செய்து கொண்டு போகிறதை நம் வேதத்தில் பல இடங்களில் நம்ம வாசித்திருக்கிறோம். ஆனால் அவங்க எல்லாரும் இருக்கிற இடம் பரலோகம்தான். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் தன்னுடைய சகோதரனை விட்டு தகப்பன் வீட்டை விட்டு போகும்போது அவர் இரவு ஒரு தரிசனத்தில் பார்க்கிறார். பரலோகத்திலிருந்து பூமிக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே தூதர்கள் ஏறுவதையும் இறங்குவதையும் அவர் கண்டார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படித்தான் தூதர்கள் தன்னுடைய தேவன் அவர்களுக்கு கொடுத்த காரியங்களை செய்வதற்கு அவங்க ஏறவும் இறங்கவும் அப்படியாய் அவங்க வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சொல்கிறாரு, அவர் என் கால் சறுக்கி விடாதபடி என்னை காக்கிற தேவன். அப்போ எப்படி கூடயே இருக்கிறார் பாருங்க. தாவீது கூடயே அவர் கால் சறுக்காதபடி காக்கும்படியாய் ஒரு தூதன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். அது கூடவே இருக்கிற ஒரு தூதன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பார்த்திங்கன்னா ஒரு நமக்காகவே ஒரு ஆர்மி ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்ல, நம்ம எங்கே போனாலும் நமக்காக யுத்தம் செய்கிறவர்கள், நமக்காக நம்முடைய நிந்தை வேலைகளிலே அவமான வேலைகளிலே நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் நமக்காகவே வேலை செய்கிற அப்படிப்பட்ட தூதர்கள் இருக்கிறாங்க. எலியாவை பார்த்தீங்கன்னா, எலிசா பார்க்கும்போது அந்த கேயாசினுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கும்போது ஏகப்பட்ட திரளான குதிரை ரதங்களையும் குதிரை வீரர்களையும் அங்கே தூதர்களையும் நிற்கிறதையும் அவன் கேயாசி காணும்படியாக அவனுடைய கண்களை திறந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் தூதர்கள் வர்றாங்க போகிறாங்க, இப்படிப்பட்ட காரியங்களை அவங்க செய்கிறாங்க என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவங்க பூமியில் தங்கியிருக்கிறாங்க, வானமண்டலத்தில் தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது அவங்க வேலைகள் செய்யும்போது, அவங்களுடைய காரியங்களை செய்யும்போது அவர்கள் அப்படியாய் கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த நாளிலே பார்த்திங்கன்னா நம்ம சேராபீன்களை குறித்து பார்க்க போகிறோம். இந்த சேராபீன்கள் பரலோகத்திலே எப்போதும் தேவனோடு இருந்து அந்த காரியங்களை, தேவனுக்கு அடுத்த காரியங்களை, பரலோகத்தில் உள்ள பரலோக தேவனுக்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாய் நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள் தான் சேராபீன்கள் என்பதை நம்ம நேற்று தினத்தில் பார்த்தோம். நேற்று தினத்தில் இந்த பரலோகத்தில் உள்ள காரியங்களை செய்வதற்கு மூன்று கூட்டத்தை நம்ம காணிச்சிருந்தோம். முதலாவது சேராபீன்கள், 2 கேருபீன்கள், மூன்றாவது சக்கரங்கள். அப்போ நம்ம இன்றைக்கு முதலாவது சேராபீன்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த சேராபீன்களை குறித்து நாம் பேச வேண்டியதற்கு நமக்கு தகுதியே கிடையாது. பாருங்க, நம்ம மனுஷர்களாக இருக்கிற நாம் அதை தியானிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு தகுதியே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் தியானிக்கும்படியாய் தேவன் நமக்கு தகுதி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை விடவும் மேலான பாக்கியம் நமக்கு ஒன்றுமில்லை. பாருங்க, அந்த சேராபீன்களை பற்றி வேதாகமத்திலே ஒரே ஒரு இடத்துல தான் நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனங்களிலே நாம் அதை தியானிக்கிறோம். அந்த சேராபீன்களை குறித்து என்ன சொல்கிறது என்று சொன்னால், அந்த சேராபீன்கள் எப்போதும் தேவனோடு இருக்கிற ஒரு கூட்டம். அவங்க தேவனோடு கூட தான் இருப்பாங்க. தேவ பிரசன்னம் எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ, தேவ மகிமை எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ, அங்கெல்லாம் இந்த சேராபீன்கள் கூட செல்கிற ஒரு வேலை செய்கிறவர்கள் அவர்கள். பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த சேராபீன்கள் எப்போதும் தேவனுடைய பிரசன்னத்தை டைரக்டாக அவங்க பார்க்குறவங்க. தேவனுடைய அந்த பிரசன்னத்திற்குள்ளாய் எப்போதும் நிரம்பி இருக்கிறவங்க பாருங்க. அதனால்தான் அந்த சேராபீன்களை குறித்து சொல்லப்படும் போது அவங்க தன் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். முகத்தை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி, கைகளை அல்ல முகத்தை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஏன்னா அந்த தேவனுடைய அந்த பிரசன்னத்தை அவங்களால பார்க்க முடியாது. அவர் அக்கினியான தேவன். அந்த அக்கினியான தேவனை எப்படி ஒருவராலும் பார்க்க முடியாது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இப்பொழுது கூட தூதர்களால் கூட அவருடைய பிரசன்னத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒளியாகிய தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்க முடியாதபடிக்கு தான் இரண்டு செட்டைகளினாலேயே தன் முகத்தை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது இந்த சேராபீன்கள் யார் என்று சொன்னால் எப்போதும் தேவனோடு இருக்கிறவர்கள். ரெண்டாவதாக தேவனுடைய பிரசன்னத்தில் டைரக்டாக இருக்கிறவங்க என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் அவருடைய முகத்தை பிரசன்னத்தை பார்க்க முடியாதபடி மூடிக்கொண்டிருக்கிற தூதர்கள். மற்ற ஒரு தூதர்களும் அவங்க முகத்தை மூடி இருக்கதா வேதத்தில் எழுதப்படவில்லை. சேராபீன்கள் மட்டும்தான் அவங்களுடைய முகத்தை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு க்ளோஸாக பிதாவோடு கூட அவர் மூவ் பண்ணுற இடமெல்லாம், சேராபீன்கள் கூட கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியாது. எவ்வளோ சேராபீன்கள், அவங்களுடைய கூட்டம் எவ்வளவோ என்று சொல்லி எண்ணிக்கை நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது, அவங்களுடைய அந்த சத்தத்தினாலே தேவாலயத்தின் வாசல்கள் அசைந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவ்வளோ பெரிய தேவாலயத்தின் வாசல்கள் அசையக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய சப்தம் பெரிதாக இருக்கிறது. எண்ணற்ற சேராபீன்கள், அந்த எண்ணிக்கையே அங்கே கொடுக்கலை. அதனால் அவங்க எத்தனை பேர் என்று நமக்கு தெரியாது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த ஏஞ்சல்களிலே, அந்த தேவன் அந்த தூதர்களிலே ஹையஸ்ட் ரேங்க் வந்து அவருக்கு தான், சேராபின் தான் முதல். ஒரு பெரிய நம்ம தேசங்களை பார்க்கும்போது தேசத்தில் பெரிய அதிகாரி இருக்கிறார் இல்லையா, அப்படித்தான் இந்த ஏஞ்சல்களிலே ஹையஸ்ட் ரேங்க் ஏஞ்சல்னு சொன்னால் அது சேராபின் தான். முதல்ல அவங்க தான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா பிதாவுடைய சிங்காசனத்திற்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிங்காசனத்திற்கு மேலே சூழ் அப்படியே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எத்தனை அடுக்காக இருக்கிறாங்க, எத்தனை வரிசையாக இருக்கிறாங்க என்பதை நம்ம வந்து பார்க்க முடியாது, எண்ண முடியாது. அதை வேதாகமத்திலே சொல்ல முடியலை. ஆனால் அவங்களுடைய வேலை என்ன என்று சொல்லி வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய வேலை என்ன என்று சொன்னால், அந்த ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த சேராபீன்களுடைய வேலை என்னன்னா 24 மணி நேரமும், அதாவது பூமிக்கு தான் 24 மணி நேரம், எல்லா நேரமும் இம்மை பொழுதும் நிறுத்தாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட சொல்லணும், ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட சொல்லணும், ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட சொல்லணும். அப்படி சுற்றி இருக்கிற சேராபீன்கள், சிங்காசனத்திற்கு மேலே இருக்கிற அந்த சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஓயாமல் சொல்லி கொண்டிருப்பதான் அவர்களுடைய வேலை. அதில் இன்னொன்று அவங்க சேர்த்து சொல்கிறாங்க, அதுதான் பெரிய ஒரு மகிமையான ஒரு வார்த்தை, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்கிறாங்க. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருப்பது தான் அந்த சேராபீன்களுக்கு தேவன் கொடுத்த வேலை. அப்போ அந்த பரலோகத்திலே தேவனோடு கூட இருக்கிறவர்களிலே ஹையஸ்ட் பவர் உள்ள ஏஞ்சல் சேராபீன் தான் ஃபஸ்ட்டு. அந்த பெரிய ஒரு பதவி அவங்களுக்கு. அந்த பதவியை பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அக்கினியாக இருக்கிறாங்களாம். அப்படி எரிந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சேரா அப்படின்னு சொல்கிற ஒரு மீனிங்க்கு, சேரூப்புக்கு என்ற மீனிங் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருப்பவர்கள், அக்கினியாக இருக்கிறவர்கள் என்று சொல்லி அர்த்தமாக பாருங்கள். அப்போ தேவனே அக்கினியாக இருக்கிறார். அந்த தேவனோடு இருக்கிற இந்த தூதர்களும் அக்கினிமயமாக இருக்கிறாங்க. அந்த அக்கினிமயமான தேவனை, அக்கினியான தேவனை இவர்கள் எப்போதும் புகழ்ந்து கொண்டே, ஆராதித்து கொண்டே, துதித்து கொண்டே, ஒருவரை ஒருவர் நோக்கி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய அந்த துதியின் சத்தம் பூமியிலே தேவனுடைய மகிமையை நிரப்பச் செய்கிறது. அவங்க துதிக்க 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 தான் அந்த அவங்க துதியை விடாமல் செய்யும் போது பூமி தேவனுடைய மகிமையினால் நிரம்புது. அந்த சேராபீன்கள் துதிப்பதை நிறுத்திவிட்டால் பூமியிலே தேவனுடைய மகிமை குறைந்துவிடும். அதுதான் அதனுடைய ரகசியம். சேராபீன்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த வேலையினால தான் இந்த பூமியிலே தேவனுடைய மகிமை நிறைந்திருக்கிறது, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிறது, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய காரிய சகலமும் இந்த பூமியிலே ஜனங்கள் மேலே நிரப்பப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பூமியில இருந்து நம்ம செய்கிறதுனால இல்லை, பரலோகத்தில் இருந்து சிங்காசனத்திற்கு மேலே இருந்து ஒரு திரள் கூட்டம் ஒருவரை ஒருவர் நோக்கி சோயாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பூமி அனைத்திலும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று ஓயாமல் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பதனால் தான் அந்த தேவனுடைய பிரசன்னம் பூமியிலே அளவில்லாமல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த வேலை தான் அந்த சேராபீன்களுக்கு தேவன் கொடுத்த அந்த காரியம் என்பதை வேதம் நமக்கு எடுத்து சொல்கிறது பாருங்க. அப்போ இந்த சேராபீன்களை குறித்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சேராபீன்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேலே நிற்கிறவர்கள். அவர்கள்தான் ஏஞ்சல்களிலே ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் ரேங்க் உள்ள ஏஞ்சல் சேராபீன்கள். அவர்களுடைய அக்கினி மயமாக இருக்கிறவர்கள். அவர்களுடைய வேலை என்ன சொன்னால், அவங்க கர்த்தரை புகழ்ந்து கொண்டே ஆராதித்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்க முடியாதபடிக்கு தன் முகத்தை மூடிக்கொண்டிருப்பார்கள். தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாதபடிக்கு அவருக்கு மரியாதை கொடுக்கும்படியாக அவருடைய கால்களை மூடிக்கொள்வார்கள். அவர்களை இரண்டு செட்டைகளினாலே அவர்கள் பறக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு காரியம் என்னென்னா, தேவனுடைய பிரசன்னத்தை எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ, தேவனுடைய மகிமையை யார் காண்கிறார்களோ அவர்களிடத்திலே போய் அவர்களை சுத்தப்படுத்துவதும் சேராபீன்களுடைய வேலையாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஏசாயா அந்த புஸ்தகத்தில் அந்த வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது கூப்பிடு 2 6வது வசனம் வாசிக்கிறோம். சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையினாலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்புத்தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனாலே என் வாயை தொட்டு, இதோ நான் உன் உதடுகளை தொட்டதனால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தராயிருக்கிற தேவனுடைய அந்த மகிமையை ஏசாயா பார்க்கும்போது அவனுடைய உதடை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஒரு சேராபீனை தேவன் அனுப்புகிறார். அவன் அனுப்பி அவன் உதடை சுத்தம் பண்ணும்படியாக அவர் கட்டளை கொடுக்கிறார். அங்கே அவன் சுத்திகரிக்கப்படுகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ சேராபீன்கள் தேவனோடு கூட இருக்கிறவங்கள், தேவன் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதை செய்கிறவர்கள், பரிசுத்தப்படுத்துகிறவர்கள். தேவனுடைய காரியத்தை செய்வதற்கு தேவன் ஒருவரை தெரிந்து கொள்கிறார் என்று சொன்னால் அந்த தெரிந்து கொள்கிற மனிதர்களை சேராபீன்கள் அக்கினியை கொண்டு அவர்களை சுத்திகரிக்க அனுப்பப்படுகிறவர்கள் என்பதை இந்த வேதம் நமக்கு சொல்கிறது. இப்போ இரண்டு காரியத்தை அந்த சேராபீன்கள் நமக்கு செய்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா அவரை துதிக்குவது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா தேவன் யாரை தெரிந்தெடுக்கிறாரோ, யாரிடத்திலே போக வேண்டும் என்று சொல்கிறார்களோ அந்த கட்டளைக்கு இணங்கி புறப்பட்டு வந்து அவர்களை சுத்திகரிப்பது. இந்த ரெண்டு காரியங்களையும் அந்த சேராபீன்கள் செய்கிறது என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. பாருங்க, எத்தனை நல்ல தேவன்! அந்த பிதாவாகிய தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்திற்குள்ளா இருக்கிற அந்த சேராபீன்களை பற்றி படிப்பதற்கு தேவன் நமக்கு பாக்கியம் கொடுத்திருக்கிறார். இதில் ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சேராபீன்கள் எப்போதும் என்ன சொல்லுதுன்னா, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்குது பாருங்க. அப்போ அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிற அந்த வார்த்தை பூமியில நிரம்புது. பூமியில அந்த பிதாவுடைய மகிமை நிரம்புது பாருங்க. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம தேவனுடைய மகிமையை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது, தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மையை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நம்முடைய சரீரம் அதனாலே நிரம்பும், நம்முடைய வாழ்க்கை அப்படியாய் நிரம்பும்.
நம்மளுடைய வாழ்க்கையிலே அந்த காரியங்கள் நிரம்பி வழியும் பாருங்க. நம்ம அதை செய்யாதபடிக்கு சத்துரு அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து கவலைகளையும் சஞ்சலங்களையும் இயலாமைகளையும் மாத்திரமே பேசிக்கொள்ள செய்கிறது. ஆனால் நாம் அதற்கு இடம் கொடாதபடிக்கு இந்த நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும் போது பூமியிலே தேவனுடைய பிரசன்னம் எவ்வளவாய் நிரம்புகிறதோ அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு செய்து வைத்த நன்மைகளை நாம் பேசிக்கொண்டே இருக்கும்போது, தேவன் நல்லவர் என்று பேசிக்கொண்டிருக்கும் போது, தேவன் நமக்கு வைத்திருக்க அந்த வாக்கியங்களை நம்ம பேசி கொண்டிருக்கும் போது, நான் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பேன், என் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள், நான் நீர்க்கால்கள் உள்ள தோட்டத்தைப் போல இருக்கிறேன், நான் வற்றாத நீரூற்றாய் இருக்கிறேன், கர்த்தர் தாமே என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காக செய்து முடித்த சகலமும் நன்மைக்காக, என்னுடைய கண்கள் நன்மையை காணும், என்னுடைய காதுகள் நன்மையை கேட்கும் என்று சொல்லி நம்ம பேசிக்கொண்டே இருக்கும்போது நம்ம பேசுகிற வார்த்தை அப்படியே மறுரூபமாகி நம்முடைய வாழ்க்கையிலே அது கிரியை செய்யும். சேராபீன்கள் பேசுகிற வார்த்தை பூமியிலே தேவனுடைய மகிமையை நிரப்புகிறது. தேவ பிள்ளைகளாகிய நாம் பேசுகிற வார்த்தையும் பூமியிலே நிரம்பவும் செய்யும். நம்முடைய வாழ்க்கையிலே அது ஆசீர்வாதமாய் அந்த ஆசீர்வாத வாழ்க்கை நிரம்பவும் செய்யும் பாருங்க. அப்போ நம்ம பேசுகிறது நம்ம செய்கிறதெல்லாம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்பட வேண்டும். பரலோகத்தில் அவங்க சொல்கிறது போல பூமியிலே நாம் சொல்லுவோமானால் நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதம் உண்டாகும் பாருங்க. அப்போ இந்த நாளில் நம்ம கற்றுக்கொண்ட காரியம் என்ன? அந்த சேராபீன்கள் தான் தூதர்களிலே ஹையஸ்ட் பவர் உள்ளவங்க. அவங்களை கொண்டு தேவன் எதை செய்திருக்கிறார், அவங்களுடைய வேலைகள் என்ன, அவருடைய காரியம் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்துருக்கிறோம். அவங்க பயங்கரமானவங்க, தேவனோடு கூட இருக்கிறவங்க, தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்போதும் இருக்கிறவங்க பாருங்க. அதனால கண்ணை மூடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, கண்ணை திறக்க முடியாது. அவங்களும் அக்கினே தான் இருக்காங்களாம், அவங்களும் எரிந்து கொண்டே தான் இருக்கிறாங்களாம். ஆனால் அதெல்லாம் நம்முடைய தேவனுடைய அக்கினிக்கு முன்பாக நிற்காது. அவருடைய பிரசன்னம் அவ்வளவு பெரியது. அந்த பிரசன்னத்தை பார்க்க முடியாத சேராபீன்கள் தன் கண்களை மூடிக்கொண்டது. அவருடைய மகிமைக்கு மரியாதைக்கு பதிலாய் காலை மூடிக்கொண்டது. பறந்து வந்து தன் கையினாலே அதற்கு நாவை, ஏசாவின் நாவை தொடுகிறது பாருங்க. இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்படியாய் தேவன் நமக்காக வைத்திருக்கிற தூதர்கள் பெரியது. இந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நம்ம கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளோடு இருப்பார். இந்த நாளிலும் கூட சேராபீன்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தியானித்திருக்கிறோம். வரும் நாட்களிலே ஒவ்வொன்றாக நம்ம தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.